அன்பர்களே, நம்ம இன்னைக்கு விஷ்ணுமாயா பீடத்திலிருந்து இந்த வீடியோ தொகுப்பு மூலயமா பார்க்க போகிறது விஷயம் வந்து என்னன்னாக்கா மகா மோகன எந்திரம், அதாவது வசிய எந்திரத்தை பற்றி வந்து பார்க்க போகிறோம். இந்த எந்திரத்தை எழுதுகிற முறைன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா போஜு பத்ரா எந்திரத்தில் தான் வந்து நீங்கள் எழுதணும். அந்த போஜு பத்ரான்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்திரம் வந்து கிடையாது, ஒரு சாதாரண வந்து ஒரு பேப்பர். அது வந்து எந்த இதில் கிடைக்கும் அப்படின்னாக்கா அமேசானு, ஃப்ளிப்கார்ட்டு இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் வந்து கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த எந்திரத்தை எழுதுகிற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரணும். அந்த சேர்ந்து வர நாளில் தான் வந்து நீங்கள் எழுதணுமே தவிர்த்து மற்ற நாளில் வந்து எழுதக்கூடாது. இந்த எந்திரம் எழுதுறதுக்கு தேவையான மை செய்கிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னீர், குங்குமப்பூ, கோரோசனை, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம அளவு எடுத்துக்கணும். 50-50 கிராம் எடுக்கிறதுனா மூணுமே வந்து 50-50 கிராம் தான் இருக்கணும். 100-100 கிராம் எடுக்கிறீங்கனாக்கா மூணுமே வந்து 100 கிராம் தான் வந்து இருக்கணும். இந்த மூணுத்தையுமே வந்து கலந்து ஒன்றா வந்து மை மாதிரி வந்து கலக்கிக்குங்க. ஸோ ஒரு சுத்தமான பாத்திரத்தில், ஒரு செம்பு பாத்திரத்துலையோ இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்தில் வந்து நீங்கள் கலக்கிக்குங்க. கலக்கிக்கின்னு இந்த பேப்பரில் வந்து எழுதணும். அந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மென்மையான பேப்பர், அதாவது சாஃப்ட் பேப்பர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ரொம்ப சாஃப்டான பேப்பர் அது. அந்த பேப்பரில் வந்து நம்ம பேனா வச்சு எழுதுனா கிழிஞ்சிடும். அதுக்காக வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு மாதுளம்பழம் குச்சியை வந்துட்டு பேனா மாதிரி தயார் செஞ்சு அந்த மையை தொட்டு தொட்டு தான் வந்து அந்த பேப்பரில் வந்து எழுதணும். இந்த எழுதுகிற நாள் வந்து பூச நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்றா சேர்ந்து வரணும். அது நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வந்து வச்சுக்கங்க. அதுக்கப்புறமா ஐயா நான் எழுதி முடிச்சுட்டேன், அதுக்கப்புறமா என்ன ஐயா பண்ணுறது அப்படின்னாக்கா பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை வந்து நீங்கள் ஜபிச்சுக்குங்க. பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை வந்து நீங்கள் ஜபிச்சுக்கினீங்கனாக்கா இந்த பேப்பருக்கு வந்து, அதாவது அந்த போஜு பத்திரா பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயிர் வந்துடும். அந்த போஜு பத்திரான்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பேப்பர். நம்ம வடநாட்டிலலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது அகோரிங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த காம ரூப தேவவசிய மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் 10,000 உரு போட்டீங்கன்னாக்கா இந்த மந்திரம் வந்துட்டு சக்தி வந்துடும். அதாவது நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதுறீங்க பார்த்தீங்களா, அந்த மந்திரத்துக்கு அந்த தகட்டுக்கு சக்தி வந்துடும். உங்களுக்கு எந்திரத்தையும் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து நான் கொடுத்துருக்குறேன், மந்திரத்தையும் வந்து நான் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து கொடுத்துருக்குறேன். தயவு செஞ்சு நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. அதாவது இந்த காதலன் காதலி, நான் நல்லவங்க, நான் ஒரிஜினலாக லவ் பண்ணுறேங்க, உயிரே வச்சுன்னு இருக்கிறேங்க, அவங்க யூஸ் பண்ணலாம். கணவன் மனைவி வந்து யூஸ் பண்ணலாம். சரிங்களா? நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க, வேற எதுக்கும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ இந்த இதில் வந்துட்டு நான் வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரியுறது தான் வந்துட்டு அந்த தகடு. இந்த அமுகா அமுகான்னு இருக்குது பார்த்தீங்களா ரெண்டு இடத்துல. அந்த ரெண்டு இடத்துல தான் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு யார் வந்து வசியமாகணுமோ அவங்களோட பேரை வந்து அந்த இடத்துல வந்து எழுதிக்கணும். அமுகா அமுகான்னு இருக்கு பாருங்க ரெண்டு இடத்துல, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். எழுதிக்கின்னு கொஞ்சம் ஆறிட்ட பின்னாடி வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் மந்திரத்தை வந்து ஜபிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக வந்து 10,008 மந்திரம் வந்து ஜபிக்கணும். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 10,000 மந்திரம் இல்லை 10,008 மந்திரம் வந்து ஜபிச்சு, அதாவது ஒரு வெள்ளி தாய் சாரி ஒரு தங்க தாயத்திலேயோ அல்லது செம்பு தாயத்திலேயோ நீங்கள் அந்த இது வந்து போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுக்கின்னு உங்கள் வலது கையிலையோ கழுத்துலேயோ, அப்படி இல்லை அப்படின்னாக்கா வந்து இடுப்புலையோ வந்து கட்டிக்கலாம். கட்டிக்கினீங்கனாக்கா சரியாக போயிடும். கரெக்டாக வந்து 21 நாளில் வந்து உங்களுக்கு வசியம் ஆயிடுவாங்க. இப்போ அந்த ஸ்க்ரீனில் தெரியுறது தாங்க மந்திரம். ஓம் ஸ்ரீம் நம காமரூபில் தேவி அமுகிமே Vasiyam குரு குரு சுவாகா. இதுதாங்க வந்து மந்திரம். 10,000 தடவை ஜபிக்க வேண்டிய மந்திரம் வந்து இதுதான். இன்னொரு தடவையே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஓம் ஸ்ரீம் நம காமரூபில் தேவி அமுகிமே Vasiyam குரு குரு சுவாகா. இதுதாங்க வந்து அந்த மந்திரம். நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. இவ்வளோ தடவை சொல்கிறேன், நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. எவ்வளோ பேர் வந்து இந்த வீடியோ வந்து பார்க்காம இருக்கலாம், இல்லை தெரியாமல் இருக்கலாம். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்க வந்து வாழ்க்கையில் பயன்பெறட்டும். சரிங்களா? மேலும் உங்களது பொன்னான கையால் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். முழு வீடியோ தொகுப்பை பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாக்கா தான் நாங்கள் தினமும் வந்து போடுற வீடியோவை வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும், கேட்க முடியும். ஆன்மீகத்தை காப்போம், ஆன்மீகத்தை வளர்ப்போம், ஆன்மீகத்தை உலகம் முழுவதும் பரப்புவோம். உங்களது பொன்னான ஆதரவு என்றைக்குமே வந்து எங்களுக்கு வேணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. நன்றி.